அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் இருபத்தி எட்டாவது நாள். ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவையின் இருபத்தி எட்டாவது பாசுரத்தையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆயர் குலத்து உன் தன்னை பிறவி பெருந்தன்னை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய் என்று இந்த பாடலை மிகவும் அற்புதமாக இயற்றியுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடல்ல என்ன சொல்றாங்கன்னா, நாம் இறைவன் மீது உண்மையான அன்பினை செலுத்தினால் சொர்க்கலோகம் என்பது நமக்கு கண்டிப்பாக உறுதியாக நிச்சயமாக கிடைக்கும். இறைவனுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்பதைத்தான் இந்த பாடல்ல பதிவு செஞ்சிருக்காங்க. கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம். எங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, இந்த கறவை மாடெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொண்டு போய் வயல்வெளிகள்ல மேய்ச்சி அந்த கறவை மாடுகள்ல இருந்து கிடைக்கின்ற பாலை கொண்டு பால் சாதம், தயிர் சாதம் இதெல்லாம் சமைச்சு உண்பதற்கு தான் எங்களுக்கு தெரியும். அறிவொன்றும் இல்லாத ஆயர் குலத்து, அறிவொன்றும் இல்லாத ஆயர் குலத்து மக்கள் அப்படின்னு சொல்றாங்க. அறிவே இல்லாத ஆயர் குலத்து மக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல ஆண்டாள் நாச்சியார் அவங்களுக்கு சுத்தமா அறிவு இல்லை அப்படின்லாம் சொல்லல. அறிவு வந்து ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். ஒண்ணு வந்து படிப்பறிவு, பட்டறிவு, இன்னொன்னு வந்து அனுபவ அறிவு. எங்களுக்கு ஆயர் குலத்து மக்களாகிய எங்களுக்கு எது தெரியாது அப்படின்னு சொல்றாங்கன்னா, நாங்க நிறைய அந்த வேதங்கள், பாராயணங்கள் அதெல்லாம் நாங்க என்ன பண்ணல, படிக்கல. அந்த வேதங்கள் சொல்லுகின்ற உண்மை பொருள்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் அனுபவ அறிவு எங்களுக்கு உண்டு. எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு எப்படி வழிபட வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் எங்களுக்கு கத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதன்படி நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா, திருமாலாகிய உன்னை நாங்க வழிபட்டு கொண்டு வருகின்றோம். உன் தன்னை பிறவி பெருந்தன்னை புண்ணியமும் யாமுடையோம். உன்னை வழிபடுறோம் இல்லையா, எங்களுடைய உண்மையான அன்புனால உன்னை வழிபடுகின்றோம் இல்லையா, அந்த அன்பின் காரணமாக சொர்க்கலோக பதவி என்பது எங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்று ஆண்டாள் நாச்சியார் ரொம்ப உறுதியா சொல்றாங்க. குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா, குறைகளே இல்லாத கோவிந்தா, உன்னை வழிபடுபவர்களுக்கு எந்த ஒரு குறையையும் கொடுக்காத கோவிந்தா, உன்னை வழிபடுபவர்கள் என்ன நினைக்கிறார்களோ என்ன வேண்டாங்களோ அதை அப்படியே வழங்குகின்ற கோவிந்தா. உன் தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. உன் மீதான நான் வச்சிருக்கிற அன்பு இருக்கு இல்லையா, அதை யாராலையும் ஒழிக்கவே முடியாது, அதை யாராலையுமே தடுக்க முடியாது, அதை யாராலையும் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இந்த இடத்துல அப்படி சொல்லியிருக்காங்கன்னா, ஆண்டாள் ஒரு மனித பிறவி. அவங்க யாரை திருமணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க?
இறைவனாகிய திருமாலை திருமணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆண்டாள் நாச்சியார் நான் திருமாலை தான் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த உலகம் அவரை வாழ்த்தவா செஞ்சிருக்கும். எவ்வளவு ஏளனமா பேசியிருப்பாங்க, எத்தனை பேர் அதை முடியவே முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அதை எல்லாவற்றையும் மாற்றி இறைவனை திருமணம் செய்து காட்டியவர் ஆண்டாள் நாச்சியார். அதற்கு காரணம் என்ன? அவருடைய உண்மையான அன்பு, உண்மையான பக்தி, தான் கொண்ட கொள்கையில் விடாப்பிடியாக நின்ற நிலைதான் மானிட பிறவி எடுத்த ஆண்டாளை இறைவனிடம் கொண்டு போய் சேர்த்தது. அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னை சுத்தி ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லட்டும், உன்னை என்னால அடைய முடியாது, பார்க்க கூட முடியாதுன்னு கூட சொல்லட்டும், ஆனா நான் உன் மீது கொண்ட அன்பை இந்த உலகத்தார் யாராலையும் ஒழிக்கவே முடியாது, அழிக்கவே முடியாது. யார் வேணா என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம், நான் உன் மீது கொண்ட அன்பை யாராலையும் மாற்றவே முடியாது என்று மிகவும் ஆணித்தனமாக இந்த இடத்துல ஆண்டாள் நாச்சியார் பதிவு பண்ணியிருக்காங்க. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. இங்க என்ன சொல்றாங்கன்னா, உன் மீது கொண்ட அன்புனால, அன்பின் மிகுதியினால உன்னை சிறு பேர்லாம் சொல்லி அழைச்சிட்டோம். சிறு பேர் அப்படின்னா ஆஹ் கண்ணா, கோவிந்தா அப்படின்னு கொஞ்சம் மரியாதை குறைவாக கூட நாங்க என்ன பண்ணிட்டோம், கூப்பிட்டுட்டோம். அதுவும் எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்பின் காரணமாகத்தான் அப்படி அழைச்சோம். அதனால எங்கள் மீது கோவப்பட்டு எங்கள் விரதத்திற்கு உண்டான பலனை கொடுக்காம இருந்துராத கண்ணா. இறைவா நீ தாராய் பறையலோர் எம்பாவாய். நாங்கள் இவ்வளவு நாட்கள் மேற்கொண்ட விரதத்தின் பயனாக உன்னுடைய அருளை எங்களுக்கு தந்தருள வேண்டும் இறைவா என்று வேண்டுகின்றார் ஆண்டாள் நாச்சியார். இந்த பாடலின் மூலம் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்ல வருவது, இறைவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது மிக பெரிய விஷயம்லாம் எதுவுமே கிடையாது. இவ்வளோ பொன் வேணும், பொருள் வேணும், இவ்வளோ இடம் வேணும், நகை வேணும், இதெல்லாம் இறைவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறதே கிடையாது. உண்மையான அன்பை மட்டும்தான் இறைவன் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். குசேலன் ஒரு பிடி அவளைதான் திருமாலிடம் கொடுத்தார். அதற்குள்ள அவருடைய வீடு மிகப்பெரிய கோடி கோபுரங்கள்லாம் நிறைந்து கோடிகளில் புரளுகின்ற வீடாக மாறுச்சு. அவர் ஒரு படி அவள் தான் கொடுத்தார். உண்மையான அன்பின் காரணமாக நாம எதை செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளுகின்ற தன்மை இறைவனிடம் உண்டு. அதனால் இறைவன் மீது காட்ட வேண்டியது நம்மளுடைய உண்மையான அன்பை மட்டும்தான் என்று ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடல்ல ரொம்ப அருமையா பதிவு பண்ணியிருக்காங்க. நாளை மற்றுமோர் திருப்பாவையுடன் உங்களை எல்லாம் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.